கீழ்காணும் கூற்றுகளில் பகத்சிங் தொடர்பான சரியானவற்றை கண்டறிக. 1929இல் பகத்சிங் பி. கே. தத்துடன் இணைந்து மத்திய சட்டப் பேரவை மீது குண்டு வீசினார். விடை இரண்டு மட்டும் சரி. கூற்று: இந்திய பாரம்பரியம் என்பது விருந்தோம்பல், ஈகை, நட்பு, அன்பு, பெற்றோரையும் மற்றும் பெரியவர்களையும் மதித்தல் மற்றும் சகிப்புத்தன்மையை வலியுறுத்துவதாகும். காரணம்: மேற்கூறிய பண்புகள் வேற்றுமைகளை மறந்து மக்கள் ஒற்றுமையுடன் வாழ உதவுகின்றன. விடை: கூற்றும் காரணமும் சரி. காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம். கீழ்க்கண்ட கூற்றுகளில் எது எவை தவறானவை? அரசியல் உரிமைகள் உள்ளடக்கியது. விடை மூன்று மட்டும். அரசை விமர்சிக்கக் கூடாது. கீழ்க்கண்ட திட்டங்களை காலமுறைப்படி வரிசைப்படுத்துக. விஸ்வேஸ்வரய்யா திட்டம், ஜவஹர்லால் நேரு திட்டம், அடுத்து பாம்பே திட்டம், காந்திய திட்டம். இந்திய அரசின் வருவாய் மூலங்களை இறங்கு வரிசையில் வரிசைப்படுத்துக. ஜிஎஸ்டி, தனி வருமான வரி, தீர்வை, நிறுவன வரி, சுங்க வரி. பிறப்பு விகிதம் இதன் அடிப்படையில் மதிப்பிடப்படுகிறது. விடை நான்கு மட்டும். ஒரு குறிப்பிட்ட ஆண்டில் 1000 மக்கள் தொகை பிறந்தவர்களின் எண்ணிக்கை. நன்றி, வணக்கம்.